Hello friends, welcome back to our channel Smart Stitch. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நியூவாக நிறைய பேர் ஜாயின் பண்ணணுன்னு விரும்புகிறீங்க, டீட்டெயில்ஸ் தெரியாமல் இருக்குது, எங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்ததுனால உங்களுக்காகவே இந்த வீடியோவை கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸை பற்றின எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாக ஜாயின் பண்ணுறதுக்கு இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னால் நம்மகிட்ட படித்து, அதாவது நம்மளோட த்ரீ மந்த் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் படித்து இன்றைக்கி பொட்டிக் ஓப்பன் பண்ணியிருக்கிற நம்ம ஸ்டூடெண்ட் சித்ரா மேம் அவங்களுக்கு ஒரு வாழ்த்துதலாக சொல்லிவிட்டு நம்ம கிளாஸை பற்றின டீட்டெயில்ஸை பார்க்கலாம். Chitra ma'am last year twenty twenty ஃபோரில் மார்ச் மந்த் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணும்போது அவங்க ஒரு பயாலஜி டீச்சர். த்ரீ மந்த்ஸாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணி அவங்களுக்கு சேல்ரி கிடைக்கல, ஹார்ட் ஒர்க் பண்ணியும் சேல்ரி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணாங்க. மூணே மாதத்துக்குள்ளால அவங்க டெய்லரிங்கை நல்ல முறையில் கற்றுக்கிட்டு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பொட்டிக், இது வரைக்கும் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணாங்க, ஃபேமிலி சப்போர்ட்டோட இன்றைக்கி ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே ஹாப்பியான ஒரு நியூஸ் தான் என் எங்களை பொறுத்த வரைக்கும். எங்களோட ஸ்டூடெண்ட் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நாங்களே ஓப்பன் பண்ண மாதிரி ஒரு ரொம்பவே சந்தோஷமாக எங்களுக்கு இருக்குது. சித்ரா மேம்க்கு நான் வாழ்த்துல சொல்லிக்கிறேன். இன்னும் அவங்க நிறையா இதே ஃபீல்டில் நிறைய சாதனைகள் படைக்கணும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு அவங்கள வாழ்த்திட்டு நம்ம கிளாஸ் டீட்டெயில்ஸ்குள்ளால போயிடலாம். நம்மளோட smart stitch free tailoring class மூணு மாதம் கோர்ஸ். இது மூணு மாதத்தில் லேடிஸ் அண்ட் கிட்ஸ் வியர் எல்லாமே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நம்ம கற்றுக்க போகிறோம். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஏதாவது குவாலிஃபிகேஷன் வேணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி எதுவுமே இல்லை. நம்மகிட்ட ஆல்ரெடி எழுத படிக்க தெரியாதவங்க கூட படித்து சக்ஸஸ்ஃபுல்லாக டெய்லரிங்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய டிகிரி ஹோல்டர்ஸ், நிறைய நிறைய டிகிரிஸ் படித்தவங்க கூட இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸாகவே கொண்டு போயிருக்காங்க. ஸோ உங்களுக்கு படிப்பு தேவையில்லை, படிச்சுட்டு இருக்கிறவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்க கூட உங்களுக்கு இந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். செகண்டு, வயசு ஒரு ப்ராப்ளமே இல்லை. டுவெல் இயர்ஸ்லேருந்தே இப்போ சின்ன பிள்ளைங்க ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க. சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிற பிள்ளைங்க கூட ஆஃப்லைன் கிளாஸில் நம்மகிட்ட படிச்சிருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க, சூப்பராக ஸ்டிச் பண்ணுறாங்க. வயசு ஒரு தடையே கிடையாது. ஒரு டுவெல் இயர்ஸ் ஆனாலே மிஷினை ஹேண்டில் பண்ண பிள்ளைங்களுக்கு முடியும் அப்படிங்கிற வயசுலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் இயரில் கூட இருக்கிறவங்க கூட நம்ம கிளாஸில் படிச்சிருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வயசு ஒரு தடையே கிடையாது. நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு டைம் ஒரு பிரச்சனையே இருக்காது. ஏன்னா நம்மளோட class pre recorded video class, house wife, சின்ன பிள்ளைங்களை பார்க்குறவங்க, ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க, வீட்டில் வயசானவங்களை அவங்கள பார்க்குறவங்க, அதுக்கப்புறமா காலேஜ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க, வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுறவங்க, வெளியே போய் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை pre recorded video கிளாஸாக கொடுத்துருக்குறோம். காலையில் பதினோரு மணிக்கு உங்களுக்கு வீடியோ வரும். நீங்கள் எந்த டைம் ஃப்ரீயாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டைமில் ஒர்க் பண்ணலாம். ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணலாம். காலையில் பத்துலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் நாங்கள் ரெண்டு ஸ்டாஃப்ஸ் இருக்கோம். ரெண்டு பேருமே உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணுவோம். உங்களோட எல்லா டவுட்டையுமே நாங்கள் கிளியர் பண்ணுவோம். அது மாதிரி நம்மளோட கிளாஸு பிகினர் ஃப்ரெண்ட்லி கிளாஸ், பேசிக்லேருந்து தான் எல்லாம் சொல்லி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு டெய்லரிங்கை பற்றின எந்த ஒரு நாலேஜும் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஜீரோ நாலேஜில் நீங்கள் டெய்லரிங்கில் இருந்தீங்கன்னா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ணுவோம். ஸோ கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மகிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மிஷின் ஹேண்டில் பண்ண தெரியாமல் மிஷினே நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிவிட்டு வாங்கி இன்னைக்கு சூப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு டெய்லரிங்கை பற்றின நாலேஜ் இல்லை அப்படின்ட்டு ஃபீல் பண்ண வேண்டாம். நம்மளோட class life time access class plus life time call WhatsApp support நம்ம கிளாஸுக்கு உண்டு. நீங்கள் எப்போ வேணாலும் நம்மகிட்ட கால் பண்ணியோ, இந்த கிளாஸை நீங்கள் முடித்தாலும் மூணு மாதத்தில் முடிச்சிருவீங்க. முடிச்சதுக்கப்புறம் கூட உங்களுக்கு ஒரு கிளைண்ட்டுக்கு அளவெடுக்கும்போது அல்லது கிளைண்ட்டு கேட்குற ஒரு டிசைனை ட்ரை பண்ணும்போது டவுட் இருந்தால் கூட நம்மகிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஃபுல் சப்போர்ட் நாங்கள். நம்மளோட smart stitch free tailoring class எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேசிக்காக மிஷின் ஹேண்ட்லிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து கர்ச்சிஃப் ஸ்டிச் பண்ணுறது, சின்ன பிள்ளைகளுக்கான ஷார்ட்ஸு, பேண்ட்டு அதெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, ஸ்கேர்ட்டு, ஃப்ராக்கு, மேக்ஸி, அனார்கலி, குர்த்தி, அதுக்கப்புறம் சுடிதாருக்கு போடுற pant, palazzo pant, Patiala pant, cigarette cut pant, straight cut, gathering, blouse, nighty, இந்த மாதிரி எல்லா விதமான லேடிஸ் அண்ட் கிட்ஸ் வேர் நம்ம சொல்லி கொடுப்போம். நம்மளோட smart stitch tailoring class free class தான். ஆனால் இதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும். பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா கிளாஸ் ஃபுல்லுமே ஃப்ரீ தான். த்ரீ மந்த்ஸும் நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ண வேண்டிய தேவையில்லை. நம்மளோட ஃபுல் கோர்ஸையுமே நீங்கள் ஃப்ரீயாக லேர்ன் பண்ணி ருபீஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எதுக்காக அப்படின்னு கேட்பீங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட கிளாஸை ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்து, அதாவது கிளாஸ் அவங்களுக்கு தேவையே இல்லை, சும்மா அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்க வர்றவங்களும் அவங்களோட ப்ராடக்டை இது நல்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு வர்றவங்களும் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தொந்தரவு கொடுக்குறவங்களும் கால் பண்ணி அல்லது மெசேஜ் பண்ணி தொந்தரவு பண்ணுறவங்களுமா நிறைய பேர் வர ஆரம்பிச்சதுனால அதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு உண்மையாக தேவை இருக்கிறவங்க டெய்லரிங்கை கற்றுக்கணும், வீட்டிலேருந்தே கற்றுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக அதுவும் கம்மியான அமௌண்ட்டாக நாங்கள் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தாலும் ஒரு சிலருக்கு அது பெரிய அமௌண்ட்டாக கூட தெரியலாம். ஆனால் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி எட்டே நாளில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி நம்ம மணி ஏர்ன் பண்ணுறது, சின்ன சின்ன ஒர்க்கு, சாரீ ஓரம் தைக்கிறது, லுங்கி ஜாயின் பண்ணி கொடுக்கறது, சாரீ ஃபால்ஸ் தைச்சி கொடுக்கறது, ஹேர் பவு, ஹேர் பேண்டு அதெல்லாம் எப்படி மேக் பண்ணி செல் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணுறது, அப்படி ஏர்ன் பண்ணி வர்ற அந்த மணியை வச்சே நீங்கள் கிளாஸ்க்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸையும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாமே கிளாஸில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டெய்லரிங்கை கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் லெவலாக பிஸ்னஸாக கொண்டு போவதற்கான எல்லா ஐடியாஸும் நம்ம கிளாஸில் சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு நாங்கள் உங்களுக்கு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்போம். நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒர்க்கு, நம்மகிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு ரெகுலராக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்கு, ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல்லே பார்த்துக்கலாம். இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாமல், நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வீட்டிலேருந்தே ஏர்ன் பண்ணணும் அல்லது வீட்டிலேருந்தே லேர்ன் பண்ணணும், வெளியே போய் படிக்க முடியாது அல்லது வெளியே போய் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உடனே நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி வெறும் மூணே மாதத்தில் ஒரு பிஸ்னஸ் விமனாக மாறியிருக்காங்க அப்படிங்கிறத சந்தோஷத்தோடு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் கிளாஸை பற்றின ஏதாவது டவுட் உங்களுக்கு இருக்குன்னா நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. கிளியர் பண்ணிவிட்டு நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்யூச்சர் வெறும் மூணே மாதத்தில் வேறு லெவலுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த கிளாஸை நீங்கள் முடிக்கும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட்டுமே ப்ரொவைட் பண்ணுவோம். கிளாஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சூப்பரான ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Thank you.